ஈழத் தமிழர்களை மத ரீதியாக பிளவுபடுத்தும் ஒரு நிகழ்ச்சி நிரல்.
குறிப்பாக ஜே ஆர் ஜெயவர்தனுடைய காலத்தில் வந்து முஸ்லிம் மக்கள் மற்றும் தமிழ் மக்களுக்கு இடையிலான ஒரு பாரிய ஒரு வேறுபாடு, ஈழ போராட்ட வரலாற்றின் முஸ்லிம் மக்களுடைய பங்களிப்பு வந்து ஒரு பாரிய சிறந்த. இதுல வந்து முஸ்லிம் மக்களுடைய பெரும்பாரியான மாவீரர்கள் கூட காண
சிவிக சிவஞானம் மற்றும் சுமந்திரன் ஆகியோர் தான் இந்த தமிழரசு கட்சியை உடைக்க பார்க்கின்றனர்.
நாங்கள் சாதி கீதி கீதி என்று அடிபட்டு கொண்டாலும் தேசியம் என்று வரும்போது அல்லது தமிழ் என்று வரும்போது நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். அதை யாரும் இனிவரும் காலங்களிலும் உடைக்க முடியாது என்பது. வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்குது?
வணக்கம் மோகன்ராஜ். இலங்கையில் ஈழத் தமிழர்களை மத ரீதியாக பிளவுபடுத்தும் ஒரு நிகழ்ச்சி நிரல் நடந்து கொண்டு வருகின்றதா என்ற சந்தேகம் எழுப்பப்பட்டிருக்கின்றது.
குறிப்பாக இந்த நிகழ்ச்சி நிரல் வந்து இன்று இல்லை, அன்று கா அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட காலங்கள் இருக்கு தானே, அன்றே நடைபெற்று விட்டது என்பதுதான் நாங்கள் இங்கு அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம். குறிப்பாக ஜே ஆர் ஜெயவர்தனுடைய காலத்தில் வந்து முஸ்லிம் மக்கள் மற்றும் தமிழ் மக்களுக்கு இடையிலான ஒரு பாரிய ஒரு வேறுபாட்டை அல்லது முரண்பாட்டை அவர்கள் உருவாக்கி இருந்தார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு கூட தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் மக்கள் சார்பில் முன்வைக்கப்படுகின்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டு.
அதில் வந்து தமிழ் பேசும் மக்களாக ஒன்றிணைந்து காணப்பட்ட இந்த இரு இன குழுமங்களையும் தான் இவர் இப்படியாக பிரித்திருந்தார் என்ற
உண்மையிலேயே ஈழ போராட்ட வரலாற்றின் முஸ்லிம் மக்களுடைய பங்களிப்பு வந்து ஒரு பாரிய சிறந்தது.
ஆரம்ப காலத்திலிருந்து
ஆரம்ப காலத்தில் வந்து முஸ்லிம் மக்களுடைய பெரும்பாரியான மாவீரர்கள் கூட காணப்படுகிறார்கள். ஆனால் பிற்பட்ட காலங்களில் இன்று தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் வந்து பிளவுபட்டு காணப்படுகிறார்கள் என்ற ஒரு இதுவும் காணப்படுகிறது. அதற்கு காரணம் வந்து இந்த நிகழ்ச்சி நிரல் தான் என்பது கூட அவதானிக்கக்கூடியதாக காணப்படுகிறது.
அது பொதுவெளி
உண்மையிலேயே தமிழ் பேசும் மக்கள் ஆகிய நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் எங்களுக்கான உரிமைகளை நாங்கள் வென்றெடுக்க முடியும். ஆனால் இன்றைய காலத்தை பார்க்கும்போது வந்து முஸ்லீம் என்றதை தாண்டி இஸ்லாமிய மதத்தவர்களை தாண்டி இன்று இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் என்று கூட பிளவுபடுத்த முயற்சி செய்கிறார்களா? கடந்த காலத்தில் கூட பார்த்தோம்னா அந்த மன்னார் வளைவு உடைக்கப்பட்டதானே, மன்னார் திரு திருக்கேசுவரம் வளைவு வந்து உடைக்கப்பட்டிருந்தது.
பழைய
அப்ப அதை வைத்து கூட பல்வேறுபட்டவர்கள் அரசியல் செய்ய வலுக்கிட்டு இருந்தார்கள். அது உடைக்கப்பட்டது சரியா பிழையா என்பதை தாண்டி, ஆனால் அதை வைத்து அரசியல் செய்து சுயலாபம் அடைய நினைத்தவர்கள் வந்து பாரியவர்கள். அதே போலதான் நேற்றைய தினம் கூட ஒரு விடயம் நடைபெற்றிருக்கிறது. ஆஹ் ஒரு நபர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்து சரியா பிழையா என்பதை தாண்டி அது மக்கள் எவ்வாறு அணுகப் போகிறார்கள், அது மக்கள் இது எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள் என்ற ஒரு விடயம்தான் இங்கு காணப்படுகிறது.
நிச்சயமாக நே நேற்றைய தினம் வந்து ஊடகவியலாளர் சந்த சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. மறவன்புலவு_சச்சிதானந்தம் அவர்களின் தலைமையில். வேறு அந்த விட அந்த வகையில் குறிப்பிட்ட விடயம் என்னன்னா, சிவிக சிவஞானம் மற்றும் சுமந்திரன் ஆகியோர் தான் இந்த தமிழரசு கட்சியை உடைக்க பார்க்கின்றனர். ஒரு மத ரீதியான பிளவை இங்கே கொண்டு வருகின்றனர். இந்த மத ரீதியான பிளவை கொண்டு வந்து ஒரு தமிழரசு கட்சியை கிறிஸ்தவ மெதடிஸ்த சபையின் ஒரு அங்கமாக பா ஆக்க பார்க்கின்றார் என்ற ஒரு குற்றச்சாட்டினை மேற்கொண்டிருந்தார்.
உண்மையிலேயே நாங்கள் ஈழத்தவர்கள் என்றுமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் மற்றும் எங்களுக்கான உரிமைகளை நாங்கள் வென்றெடுக்க வேண்டும், ஒரு நல்லிணக்கமான சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் இந்த காணொலியை நாங்கள் பதிவிடுகின்றோம். நாங்கள் ஒரு மத சார்பற்றவர்கள் என்ற ரீதியில் இந்த காணொலியை பதிவிட விரும்புகின்றோம். குறிப்பாக வந்து சுமந்திரன் அவர்கள் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு தான் வருகிறது. நாங்கள் கூட முன்வைத்திருந்தோம். ஆனால் இந்த மத ரீதியான ஒரு குற்றச்சாட்டை எவ்வாறு நாங்கள் பார்க்க வேண்டும்? சுமந்திரன் அவர்கள் மீது வைக்கப்படுகிற இந்த குற்றச்சாட்டை தாண்டி மக்கள் தங்களுக்குள் இணைத்துக் கொள்ளலாம், இந்த இந்த காலத்தில் வந்து கிறிஸ்தவ மேலோ இந்துக்களோ பிளவுபட்டு செல்கிறது என்ற ஒரு விடயத்தை அவதானிக்கக்கூடிய. ஆனால் உண்மையிலேயே ஈழத்தவர்கள் வந்து தேசியம் என்று வரும்பொழுது அவர்கள் இனம், மதம், சாதி எல்லாத்தையும் கடந்து ஒற்றுமையாக இருப்பார்கள்.
தேசிய மாத்திரம்
அவ்வாறு தான் எங்களுடைய போராட்ட வரலாறும் காணப்பட்டிருந்தது.
காணப்பட்டிருந்தது. தேசிய மாத்திரமல்லாமல் அரசியல் விடயங்கள் இருந்தாலும் சரி, ஒரு கிறிஸ்தவ சமயத்துக்குரியவர் வாக்கு தேர்தலில் நிற்கின்றார் தமிழரசு கட்சி சார்பாகவோ இல்லை எந்த கட்சி சார்பாக இருந்தாலும் சரி, இந்து இந்து சமயத்தை சேர்ந்தவர் தேர்தல் நிற்கின்ற என்ற விடயத்திலும் சரி, மக்களை இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர் எங்களுக்கு செய்வாரா இல்லை அவங்க தனித்தே அவர்கள் அவர் மதத்தின் சார்ந்தவருக்காக வேண்டி செயற்படுவாரா என்ற ஒரு எண்ணப்பாட்டை தமிழ் மக்களாகிய நாம் கொண்ட இதுவரை காலமும் கொண்டிருந்ததே இல்லை என்று குறிப்பிட வேண்டும். காரணம், பலதரப்பட்ட இஸ்லாம் மன்னிக்கவும் பலதரப்பட்ட கிறிஸ்தவ சமயத்தவர்களுக்கு இந்து சமயத்தவர்கள் வாக்களிப்பதும், இந்து சமயத்தை சேர்ந்தவர்களுக்கு கிறிஸ்தவ சமயத்தை சேர்ந்தவர்கள் வாக்களிப்பதுமாக கடந்த காலங்களிலும் சரி தற்போதும் சரி இடம்பெற்றுக் கொண்டு வருகின்ற ஒரே விடயமாக தான் காணப்படுகின்றது.
ஆனால் அதை குழப்பும் விதத்தில் சில நிகழ்ச்சி நிரல் நடைபெற்று வருகிறதா என்பதுதான் எங்களுடைய ஒரு சந்தேகமாக காணப்படுகிறது.
சந்தேகமாக இருக்கிறது,
எங்களுடைய போராட்ட வரலாறாக இருந்தாலும் சரி, இப்போ தற்காலத்தில் போராட்டத்துக்கு பிற்பட்ட கால வரலாறாக இருந்தாலும், குறிப்பாக வந்து யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின் ஏற்படுத்தப்படுகின்ற அந்த வரலாற்று நகர்வுகள் வந்து எவ்வாறு இருக்க போகிறது, அது எவ்வாறு கட்டமைக்கப்பட போகிறது என்பதுதான் முக்கியமாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம். நாங்கள் மீண்டும் குறிப்பிட விடுகின்றோம், யார் எதை செய்தாலும் தமிழர்களாகிய நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம்.
ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். குறிப்பாக
எங்களுக்குள்ள நாங்கள் சாதி கீதி கீதி என்றெல்லாம் அடிபட்டு கொண்டாலும் தேசியம் என்று வரும்போது அல்லது தமிழ் என்று வரும்போது நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். அதை யாரும் இனிவரும் காலங்களிலும் உடைக்க முடியாது என்பதனையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இதுல மறவன் மறவன்புலவு சச்சிதானந்தம் குறிப்பிடும் போது தமிழரசு கட்சியின் உடைவானது வந்து மத ரீதியான உடைவாக தான் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றது. அதற்கும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகான இந்த செயற்பாடுகளானது வந்து, அதாவது கட்சியை விட்டு விலகு நபர்கள் யார் என்று பார்த்தால் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரின் முன்முனைப்பின் பேரில் தான் இந்த கட்சியை விட்டு பல நபர்கள் விலக்கப்படுகின்றனர் என்று குறிப்பிடுகிறார்.
இப்ப இதுல வந்து நாங்கள் சச்சின் அவர்கள் வந்து முன்வைத்த குற்றச்சாட்டுகளை பார்த்தால், தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கின்றவர்களை வெளியே அனுப்பிவிட்டு தமிழரசு கட்சி ஒரு நடைப்பணமாகவோ அல்ல மலட்டுத்தனமாகவோ இருக்க போகிறதா என்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார்.
மலட்டுத்தன்மை.
அதே நேரத்தில் வந்து பார்த்தா எழுபத்தி ஐந்து வருட கால பாரம்பரியம் மிக்கது தமிழரசு கட்சி.
ம்
ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகுதான் பல்வேறுபட்டவர்கள் அதிகமானவர்கள் வந்து விலத்தப்பட்டிருக்கிறார்கள் தமிழரசு கட்சியிலிருந்து. அவர்களெல்லாம் யார் யார் என்று பார்த்தா இந்துக்கள் பெரும்பாலும். அப்ப இவர்களையெல்லாம் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற இந்துக்களை எல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு சுமந்திரன் சேவிக்க சிவஞானம் அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்தவ பாதரிகள் மாருக்கான ஒரு சபையாக தமிழரசு கட்சியை மாற்ற முயற்சி செய்கிறார்களா என்ற ஒரு பாரிய ஒரு குற்றச்சாட்டை தான் சச்சின் ஆனந்தம் அவர்கள் வந்து முன்வைத்திருக்கிறார்.
ம் ஆனா குறிப்பு ஆனா குறி
ஆனால் இதே இடத்துல நாங்கள் இன்னொரு விடயத்தை தெரிவிக்க விரும்புகிறோம் என்னென்று பார்த்தால், நாங்கள் மத ரீதியாக இதை அணுகாமல் ஒரு மற்ற ரீதி அரசியல் ரீதியாக நாங்கள் இதை அணுக வேண்டும். இந்த வெளியேற்றங்களை வந்து அரசியல் ரீதியாக அணுக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. சுமந்திரன் மீது அவர்கள் மீது விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறோம். ஆனால் இவ்வாறான விமர்சனங்களை முன்வைக்கும் போது மக்கள் அதை எவ்வாறு அணுகப் போகிறார்கள், எவ்வாறு சிந்திக்கப் போகிறார்கள்? ஒரு பொறுப்பு வாய்ந்த இடத்தில் இருக்கின்ற நாங்கள், மக்களுடைய விடுதலைக்காக போராடும் நாங்கள் எவ்வாறு மக்கள் மத்தியில் வைக்கப்படுகின்ற கருத்துக்கள் சென்றடைய போகிறது என்பது விடயத்தையும் நாங்கள் அவதானிக்க வேண்டும்.
நிச்சயமாக தமிழரசு கட்சி சார்பில் நீக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கான காரணங்கள் சிலவை குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டிருக்கலாம் அமீன்ராஜ். இந்த காரணங்கள் சிலவை குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இந்த காரணத்தை தமிழரசு கட்சி ஒரு கண்ணோட்டமாகவும் இந்த வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் மத ரீதியான ஒரு கண்ணோட்டமாகவும் பார்க்கும் நிகழ்வு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. இதை நாங்கள் இந்த இடத்துல நிச்சயமாக குறிப்பிட குறிப்பிடப்பட வேண்டும்.
உண்மையிலே இவர் வந்து சச்சிதானந்தம் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்றால் ஸ்ரீதரன் அவர்களுடைய வெளியேற்றம் இருக்குத்தானே, அந்த வெளியேற்றத்துக்கு காரணம் இது இது இதையும் அதையும் சம்பந்தப்படுத்தி காணப்படுகிறது.
ம்
அதாவது அந்த பாராளுமன்ற குழு தலைவர் பதவியில இருந்து சிவஞானம் அவர்கள் வெளியேற வேண்டும் என்று யாரு சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஆனால் இன்னும் கட்சி இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்று சிவ சிவஞானம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்
அப்ப இதையும் அதையும் சம்பந்தப்படுத்தி தான் சச்சிதானந்தம் அவர்கள் வந்து சுமந்திரன் மீது இவ்வாறான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அவர் அவர் மீது மட்டுமில்லை, அவருடைய மனைவியார் மீதும் மீது குற்றச்சாட்டு. அதனால் அவர் மனைவி மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை நாங்கள் விமர்சிக்க விரும்பவில்லை அல்லது எடுத்து கூற கூட விரும்பவில்லை.
குற்றச்சாட்டுகள்
ஏனென்றால் அது குடும்ப ரீதியான ஒரு விடயத்தை நாங்கள் என்றுமே கதைக்க கூடாது.
அவர் அதையும் தாண்டி அவர் வந்து பொது வழியில் செயற்படும் நபர்களை மட்டும்தான் நாங்கள் விமர்சிக்கிறதுக்கும் ஒரு தகுதி இருக்கின்றது. அது குடும்பத்தார் மீதான ப தாக்குதல்களை விமர்சிப்பது ஒரு சிறந்த விடயம் அல்ல என்ப என்பதனுடைய இதை இத்துடன் நிறைவு செய்கின்றோம்.
தகுதி இருக்கு. இப்ப இதுல நான் கூற வருகின்ற விடயம் என்றால் சுமந்திரன் மீதோ அல்ல சிவ சிவஞானம் அவர்கள் மீதோ முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் சரியா பிழையா என்பதை தாண்டி நாங்கள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் எவ்வாறான பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றதை அவதானித்து நாங்கள் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கலாம்.
என்ன? ம்
ஏற்கனவே நாங்கள் பிளவுபட்டு என்று வடக்கு கிழக்கு என்று பிளவுபடுத்த கூட முயற்சி செய்தார்கள், அது கூட இயலாமல் போனது. முஸ்லிம் மக்களையும் தமிழ் மக்களையும் சண்டையிட வைத்தார்கள், அது ஓரளவில் வெற்றி கண்டார்கள்.
ம்
ஆனால் இன்று மீண்டும் இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் என்று பிளவுபாட்டை உருவாக்க எண்ணுகிறார்களா, இதற்கு நாங்கள் இடம் கொடுக்க வேண்டுமா என்பதனை அவதானித்து தான் இந்த விடயங்களை நாம் முன்வைக்கணும்.
நிச்சயமா இதை வந்து கட்சி செயற்பாடுகள்ல மாத்திரமன்றி இந்த maravanpulavu_சச்சிதானந்தம் ஐயா அவர்களுடைய கருத்துக்கள்ல இருந்து நாம பார்க்க வேணும். இந்த நம்ம எந்த இடத்துல நாங்க விலகி செல்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை பார்க்க வேணும். நம்ம எது நடந்தாலும் நாங்கள் சரியாக இருக்கின்றோம், நாங்கள் மத ரீதியான கருத்து சிந்தனை போ சிந்தனை போக்குகளுக்கு இடம் அளிக்க மாட்டோம் என்ற ஒவ்வொரு ஒரு தனிப்பட்ட சிந்தனையின் மூலம்தான் இந்த கட்சி தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, தேசியமாக இருந்தாலும் ஒரு ஒரு தமிழ் இனம் என்ற ஒரு வகையிலும் சரி நாங்கள் எழுந்து நிற்க போகின்றோம்.
தமிழ் மக்கள் வந்து பொதுவாகவே தமிழ் மக்கள் பொதுவாகவே தங்களுடைய ஆடைகள் வேணுமெண்டா தங்களுடைய மத அடையாளங்களை பண்ணலாம். ஆனால் மன ரீதியில் வந்து பார்த்தால் அவர்கள் தமிழர்கள் என்ற உணர்வு தான் இங்கே இருக்கு.
ம்
எல்லா இடங்களிலும் இந்தியாவில கூட, இந்திய தமிழ்நாட்டில் கூட அந்த உணர்வு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா இலங்கையில தமிழ் மக்களாகிய எங்களுக்கு தமிழர்கள் என்ற உணர்வு அதிகமாக காணப்படுகிறது. ஏன் நாங்கள் எங்களுடைய போராட்டம் வந்து எங்களுடைய உரிமை பறிப்புக்கான தாண்டி சிங்கள மக்களுக்கு எதிரானதோ அல்லது பௌத்த மதத்துக்கு எதிரான போராட்டமாக கூட இல்லை.
ம் இருக்கவே இல்லையா?
ஏனென்றால் எல்லாரையும் பந்தாவரை வாழ வைக்கும் இடம்தான் யாரு? தமிழர்கள். அப்ப இந்த மனநிலையில் இருக்கும் எங்களுக்கு இடையில் இவ்வாறான ஒரு பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை வந்து பார்த்து தெளிவுடன் முன்வைக்க வேண்டும் என்றால் மக்களாகிய நாங்கள் ஏற்கனவே பல்வேறுபட்ட வடுக்களை சந்தித்து இருக்கிறோம். இனிவரும் காலங்களில் அவ்வாறான வடுக்களை உருவாக்காமல் நீங்கள் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
நிச்சயமாக இந்த தமிழ் இந்துக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ சமயத்தவர்களாக இருந்தாலும் சரி, பாரிய ஒரு அந்யோன்யமான வாழ்க்கையில் தான் வாழ்க்கை முறையை தான் இங்கே வாழ்ந்து கொண்டு வருகின்றன இலங்கையை பொறுத்தவரையில், முக்கியமாக ஈழத்தமிழ் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில். காரணம் என்னன்னா கிறிஸ்தவ கிறிஸ்தவ பண்டிகை எல்லாம் வந்து தமிழ் இந்துக்கள் வேற பண்டிகையாக எல்லாம் கருதுகிறல்ல. என்ன சொல்றீங்க?
இவ்வாறு பல்வேறு விடயங்கள் நடக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே கூறின மாதிரி தமிழ் பேசும் மக்களாகிய நாங்கள் ஒருமித்த ஒருமித்த ஒரு குரலில் எங்களுக்கான தேவைகளை கேட்கும் பொழுதுதான் எங்களுக்கான நியாயம் கிடைக்கும் என்பதனை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக பார்ப்போம். இவ்வாறான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எதை அணுக வேண்டும்?
யாழ்றா politics.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.